வணக்கம். சென்ற பதிவில் திருமூலர் இயற்றிய திருமந்திரம்ங்கிற நூல் வேதமாகவும் ஆகமமாகவும் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த பதிவில் வேதம்னா என்ன, ஆகமம்னா என்னங்கிறத பற்றின சின்ன விளக்கத்தை சொல்ல போகிறேன். வேதம்ங்கிறது இந்து சமயத்தோட மிக புனிதமான மற்றும் பழமையான மறை நூல்கள் ஆகும். வேதம்ங்கிற சொல் வித்துங்கிற சமஸ்கிருத சொல்லுல இருந்து வந்தது. அதாவது அறிவு அல்லது ஞானம் என்று பொருள். ரிக், யஜூர், சாம, அதர்வனன்னு 4 வேதங்கள் இருக்கு. சூக்தங்கள், பாடல்கள், ஸ்தோத்திரங்களை கொண்டது ரிக் வேதமா இருக்கு. யாகங்கள், யஜ்னங்கள் செய்யறதுக்கான முறைகளை பத்தி யஜூர் வேதம் விவரிக்கிறது. ராகம், இசை வடிவில வேத மந்திரங்களை சொல்ற நூலா சாம வேதம் இருக்கு. அன்றாட வாழ்க்கை, மருத்துவம், மந்திரங்கள் போன்றவற்றை சொல்லும் நூல் அதர்வண வேதமா அறியப்படுகிறது. மொத்தத்துல வேதம்ங்கிறது மனித வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் ஆன்மீக அற சமூக வழிகாட்டும் அறிவு களஞ்சியமாக இருக்கிறது. அடுத்ததாக ஆகமம்னா என்ன? ஆகமம்ங்கிறது இந்து சமயத்துல வழிபாடு, கோவில் கட்டமைப்பு, பூஜை முறைகள், யாகங்கள், தெய்வ வழிபாட்டு விதிகள் ஆகியவற்றை விரிவாக கூறும் நூல்களை ஆகம நூல்கள் அப்படின்னு சொல்றோம். ஆகமம்ங்கிற சொல்லுக்கு பரம்பொருள், அதாவது பரம்பொருளை அடையும் வழி என்பது ஆகும். ஆகமங்கள் முக்கியமாக 3 பிரிவாக இருக்கு. சைவ ஆகமங்கள், வைஷ்ணவ ஆகமங்கள் மற்றும் சாக்த ஆகமங்கள்னு 3 பிரிவா இருக்கு. இதுல சைவ ஆகமங்கள் சிவபெருமான மையமாக கொண்டு வழிபாடு மற்றும் கோவில் முறைகளை சொல்லுது. வைஷ்ணவ ஆகமங்கள் திருமால் சம்பந்தப்பட்ட கோவில் பூஜை முறைகளை பத்தி விளக்குது. சாக்த ஆகமங்கள் சக்தி வழிபாடு, யந்திர தந்திர முறைகளை பத்தி சொல்லுது. மொத்தத்துல வேதம் ஆன்மீக அறிவை சொன்னா ஆகமம் அந்த அறிவை வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் முறைகளை சொல்லும் நூல் என்று சொல்லலாம். திருமந்திரம். கண் அகத்தே நின்று காதலித்தேனே, மண்ணகத்தான் பண்ணகத்து இன்னிசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. விளக்கம்: சிவபெருமான் அவரவர் தன்மைக்கு ஏற்றவாறு வெளிப்பட்டு அருள்வான். மண்ணுலகில் வாழும் மனிதர்களுக்கு மனித வடிவிலும், வானுலகில் உள்ள தேவர்களுக்கு தேவ வடிவிலும், முக்தி அடைந்தவர்களுக்கு வீடு பேறு தருபவனாகவும், சித்திகளை விரும்பியவர்களுக்கு சித்தனாகவும் விளங்குகிறான். அவன் இனிய பாடல்களின் இன்னிசையாகவும் விளங்குகிறான். அப்பெருமானின் அருள் பெற்று அன்பினில் நின்றேனே.
நம் தலைவன் தேவர்பிரான் நம்பிரான் திசை பத்தையும் மேவுபிரான் விரிநீருலகு ஏழையும் தாவுபிரான் தன்மை தானறிவாரில்லை பாவுபிரான் அருட்பாடலும் ஆமே. விளக்கம்: தேவர்களின் தலைவனான அவன் நமக்கும் தலைவனானவன். அவன் 10 திசைகளிலும் நிரவியிருப்பவன். விரிவான நீரால் சூழப்பட்ட 7 உலகங்களிலும் பரவியிருக்கும் அந்த தலைவனின் தன்மையை நாம் அறிந்து கொள்ளவில்லை. எங்கும் வியாபித்திருக்கும் தலைவனான அந்த சிவபெருமானின் அருட்தன்மையை பாடலாக பாடி வணங்குவோம். விதிகளினால் மட்டும் ஆகாது. பதிபல வாயது பண்டு இவ்வுலகம் விதிபல செய்தொன்றும் மெய்மை உணரார் துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே. விளக்கம்: இந்த பண்டைய உலகில் இதுவரை பல கடவுள்களின் பெயரில் பலவித விதிகளை ஏற்படுத்தியும் யாரும் உண்மை ஞானத்தை அறியவில்லை. கடவுளை துதித்து பல பாடல்கள் பாடவல்லவர்கள் கூட உண்மையான ஞானமில்லாதவராய் உள்ளத்தில் அமைதி இல்லாமல் வாடுகின்றார்கள். ஆயிர நாமங்கள் வாழ்க. சார்ந்து கமழும் கவரியின் கந்தம்போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. விளக்கம்: வேந்தனான சிவபெருமான் தேவர்களுக்கு அருளிய மெய்நெறி கலவையான மணம் கொண்ட கத்தூரியைப் போன்றது. நிறைந்த சுடர் போன்ற 1000 சிவநாமங்களை நாம் ஓரிடத்தில் இருக்கும் போதும் புகழுவோம், நடக்கும் போதும் புகழ்ந்து கொண்டே நடப்போம். என் வழி தனி வழி. ஆற்றுகிழா வழியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் புகழ்ந்திடில் மேற்றிசைக்கும் கிழக்கு திசை எட்டொடு மாற்றுவன் அப்படி ஆற்றவுமாமே. விளக்கம்: சிவபெருமான் தனக்கென தனி வழி உடையவன். அப்பெருமானை போற்றுவோம், போற்றி புகழ்வோம். அவ்வாறு புகழ்ந்தால் அந்த ஈசன் மேலுலகத்தையும் நில உலகில் உள்ள 8 திசைகளையும் நமக்கு அருள்வான். அவற்றை நம் விருப்பப்படி ஆளலாம்.
Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.